நண்பர்கள் அனைவருக்குமே வணக்கம். எஸ்பிஐ வங்கியில் வாடிக்கையாளராக இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே ஒரு முக்கியமான அறிவிப்பை இப்போ எஸ்பிஐ தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையாக பாருங்கள். அண்ட் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கி சேவைகள் அனைத்திற்குமே பிப்ரவரி 2026 முதல் சில முக்கியமான மாற்றங்கள் அமலுக்கு வந்திருந்தது. அதை போலவே எஸ்பிஐ வங்கி தரப்புல இருந்து சில முக்கியமான 2-3 மாற்றங்கள் வெளியாகி இருக்கு.
அந்த வகையில் பண பரிமாற்றம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா பண பரிமாற்ற கட்டணங்களில் அதிரடி மாற்றத்தை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக IMPS எனப்படும் உடனடி பண பரிமாற்ற முறையில் சிறிய அளவிலான தொகையை அனுப்புவர்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸாக தான் அமைந்திருக்கு. ஆனால் அதிக அளவில் பணம் மாற்றக்கூடியவர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சியான அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறது 25,000த்திற்குள்ளார நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு எந்த ஒரு கூடுதல் கட்டணமும் வசூலிக்கப்படாது. அதற்கு மேலே, அதாவது 1,00,000 ரூபாய் வரையும் அனுப்புறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 ரூபா கட்டணம் வசூலிக்கப்படும். 5 லட்சத்துக்கு ரூபாய்க்கு மேலே அனுப்புறீங்கன்னும் போது அதிகபட்சமாக 10 ரூபாய் வரையும் கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுவே வங்கிக்கு நேரடியாக சென்று பணம் அனுப்புபவர்களுக்கு பழைய முறையே தொடரும் அப்படின்னும், ஏடிஎம் பயன்பாடு மற்றும் குறைந்தபட்ச இருப்பு விதிகளை வங்கி மாற்றவில்லை. ஸோ ஏடிஎம் மினிமம் பேலன்ஸ் பற்றி யாரும் கவலைப்பட தேவையில்லை. அதே போலவே எஸ்பிஐ அக்கௌண்ட்டில் சம்பளம் யாரெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டும் வெளியாகிருக்கு. அதாவது சேலரி அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு உயர் ரக கார்டுகளில் வழங்கப்பட்டு வந்த இலவச சினிமா டிக்கெட் போன்ற சலுகைகள் நிறுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் ஆன்லைன் விளையாட்டுகள் மற்றும் டிஜிட்டல் வேலட்களை பணம் ஏற்றுவதற்கு இனிமே கூடுதல் கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவே கிரெடிட் கார்டு பில்லை ஆன்லைனில் செலுத்தாமல் நேரடியாக வங்கிக்கு போயிட்டு செலுத்துறீங்க அப்படின்னும் போது ரொக்கமாக கட்டுறீங்கன்னா உங்களுக்கு 150 ரூபா வரையும் கட்டணம் வசூலிக்கப்படும் அப்படின்னு இருக்காங்க. அதுவே கிரெடிட் கார்டு பில்லை நீங்கள் டிஜிட்டல் முறையில் பணம் செலுத்துறீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு அதுதான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். நேரடியாக போய் பண்ணுறீங்க அப்படின்னும் போது 150 ரூபா வரை கட்டணம் வசூலிக்கப்படும். ஸோ இவை தான் பிப்ரவரி மாதத்திற்கான எஸ்பிஐ வெளியிட்டுள்ள முக்கியமான மாற்றங்கள். இதை போலவே HDFC, ICICI bank, அதுக்கப்புறம் பஞ்சாப் நேஷனல் வங்கி, இவைகள் அனைத்துமே ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. இதை பற்றின வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக வீடியோ தனியாக போடுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. அண்ட் thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.